இந்த ஐந்து விதமான குணங்களை வந்து சுத்தப்படுத்தணும். அதாவது எண்ணத்தினால் ஒரு உணர்வு, பேச்சினால் ஒரு உணர்வு. எண்ணத்தினால் உணர்வு வந்து நம்ம எழுதி தீர்ப்போம், பேச்சினால் தீர்வு வந்து பேசி தீர்ப்போம். அதே மாதிரி சிரிப்பால் ஒரு உணர்வு, வெறுப்பால் ஒரு உணர்வு, நடனத்தால் ஒரு உணர்வு. இந்த அஞ்சு விதமான உணர்வும் ஒரு தன்மை பஞ்சபூதம்னு சொல்லுவோம். அப்போ பஞ்சபூதத்தில் கூடிய கர்மவினைகளுடைய பாதிப்புகளும் எதிர்வினைகளையும் கம்ப்ளீட் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னால் தான் நம்ம சிவராத்திரி விழாவில் அவங்கள வந்து கிரியாவுக்கு உட்கார வைக்க போகிறோம். இது வந்து காலையில் வந்து அஞ்சு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் வந்து ஆறு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும்.
ஸோ தொடர்ந்து நடக்கும்.
நம்ம தொடர்ந்து நடக்கும்.
ம்.
அதில் எந்த ஒரு டயர்னஸ் யாருக்கும் வராது. எந்த ஒரு தூக்கமோ தூக்கம் கெட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்தளவுக்கு நாங்கள் எல்லாமே சேஃப்டியாக பண்ணிக்கிறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் வந்து விடியகாலம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஹோமம் நடக்கும். கணபதி ஹோமமும் பதினாறு லட்சுமிக்கு உண்டான ஹோமமும் நடக்கும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஹோமம் நடக்கும். அதே மாதிரி நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு பூஜை நடக்கும். அதுக்கு மேற்பட்டு பரதநாட்டியம் நடக்கும். பரதநாட்டியத்துக்கு மேலே நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியை நம்ம கொண்டு போவோம். இந்த கிரியா எடுத்தீங்க எல்லாமே உலகம் பூரா வந்து வருவாங்க அன்றைக்கி. அவங்களுடைய அனுபவம், நான் கிரியா எடுத்து இத்தனை வருஷம்லாம் நான் இந்த மாதிரி ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா அனுபவங்களையுமே அவங்க சொல்லுவாங்க ஓப்பனாக. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்திருக்கிறது எல்லாருக்குமே இந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணி இன்னும் என்னென்ன நோய்கள் குணமாகுது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, புது புது விஷயங்களை நாங்கள் சொல்ல போகிறோம் அந்த இடத்துல. அதுக்குண்டான எல்லா அத்தாரிட்டியும் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து இந்த வருஷம் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னுடைய உடலை வந்து தியானத்து மூலமாக உட்காந்து இந்த கிரியா செஞ்சு முக்கால் மணி நேரம் என்னுடைய உடலில் இதய துடிப்பு, மூச்சு இதெல்லாம் இல்லாமல் நிறுத்தி முக்கால் மணி நேரம் இருந்து தவத்திலிருந்து மகாவதார் பாபாஜி குகைக்கே போய் கூடு விட்டு கூடு பாஞ்சு போய் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் திரும்பி நான் வந்துக்கிறேன். அப்படி பண்ணதை நான் ரிசர்ச் சென்டரில் வச்சு நான் ரிசர்ச் பண்ணிக்கிறேன். அதனுடைய நில விவரங்களும் என்கிட்ட இருக்குது. சிவராத்திரியில் நம்ம எல்லாருமே பார்க்க முடியும், அது எல்லாமே எனக்கு காட்ட முடியும். அதனால் இந்த உடல் வந்து விட்டு போகக்கூடிய தன்மை இதில் கிரியாவில் இருக்குது. கூடு விட்டு கூடு கூட பாயலாம் அப்படிங்கிற ஒரு சக்தி நான் சொல்றதுக்காக இதை சொல்லிக்கிறேன். அதை பற்றி நீங்கள் ஆழமாக தெரிஞ்சுக்கணுன்னா சிவராத்திரி வந்து தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.